அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை அமாவாசை இது ரெண்டும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷமா கருதப்படுது. ஆடி மாதத்துல இவ்வாறு வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த நாள் பாத்தீங்க அப்படின்னா முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் மிக உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பூஜை முறையாகட்டும், சிறப்பு தாந்திரீகமாகட்டும், வழிபாடுகளாகட்டும், விரதங்களாகட்டும் உங்களுக்கு கூடுதல் பலனை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, இந்த முத்திரை, இந்த முத்திரையை நிறைய பிரபலங்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு பிரபலங்கள் ஏதாவது ஒரு மேடை பேச்சுக்கு வரும்போது பாருங்களேன், கை இது மாதிரி தான் வச்சிருப்பாங்க. இந்த முத்திரை பாத்தீங்க அப்படின்னா எல்லாருடைய கவனத்தையும் நம்ம கிட்ட திருப்பும். இந்த முத்திரையை இந்த அமாவாசை நாள்ல நீங்க ஐந்து நிமிடம் செய்யணும். எப்படி செய்யணும்? முத்திரையை வந்து முதல்ல நீங்க இதை மாதிரி வச்சுக்கணுங்க. எப்படி செய்யணும் அப்படிங்கறத சொல்றேன். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து செய்யலாம். வெறும் தரையில உட்காரக்கூடாது. ஏதாவது ஒரு ஆசனம் விரிச்சுக்கோங்க. தரையில தான் உட்காரணும் இல்லை, நீங்க சேர்ல உட்கார்ந்தா கூட சேர்ல ஏதாவது ஒரு துணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா பச்சை நிறத்துல துணி இருந்ததுன்னா பச்சை நிற துணியை விரிச்சுக்கோங்க. இந்த முத்திரை இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குற இந்த முத்திரை பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அமாவாசை நாள்ல நம்ம கிட்ட இருக்கிற சுத்தில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை தாண்டி நல்ல ஆற்றலை கொண்டு வர்றதுக்கு இந்த முத்திரை உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். இந்த முத்திரையை குறைந்தது எட்டு நிமிடங்கள் செய்யணுங்க. எட்டு நிமிடங்கள் நீங்க செய்யும் போது உங்க மனதுல என்ன பிரச்சனை இருக்கோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, என்ன தேவை இருக்கோ அதை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. இந்த முத்திரை ஆனா நீங்க பயன்படுத்தும் போது உங்க மனசுல எந்த எண்ண ஓட்டங்களுமே இருக்கக்கூடாது. இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஆபீஸ்ல உட்காந்து இதை நீங்க செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது என்ன வேலை செய்ய போறோம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துல நீங்க இருக்கக்கூடாது. இருந்தீங்க அப்படின்னா அந்த முத்திரைக்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. இப்ப வீட்டுல இருந்து செய்றீங்க, நான் அடுப்புல வந்து சாம்பாரை வச்சிருக்கேன், அது கொதிச்சிருக்குமா கொதிக்கலையா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களோட நீங்க என்ன பண்ணக்கூடாது, அந்த முத்திரையை செய்யக்கூடாது. உங்க வேண்டுதல் என்னவோ அதை முதல்ல நீங்க நினைச்சிட்டு அதன் பிறகு இந்த முத்திரையை மட்டும் நீங்க ஒரு இடத்துல அமர்ந்து செய்ய போறீங்க. குறிப்பா முடிந்தால் உங்களால வெட்ட வெளியில, அதாவது வானம் பார்த்த இடத்துல சில முத்திரைகளை, வசிய முத்திரைகள் எல்லாம் வானம் பார்த்த இடத்துல அமர்ந்து செய்யும் போது ஈர்ப்பு சக்தி நமக்கு அதிகமா கிடைக்கும்.
மிக எளிமையான இந்த முத்திரை அமாவாசை நாள்ல எட்டு நிமிடங்கள் தவறாம கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நீங்க இருக்கும் இடத்துல இருந்தே உங்கள் தேவை என்னவோ அதை மனதார் நினைத்து கொண்டு செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். மறுபடியும் சொல்றேன், நிறைய பிரபலங்கள் நிறைய பிரபலங்கள் உட்காரும் போது இந்த முத்திரையை கைகள்ல பயன்படுத்தியிருப்பாங்க. நிறைய பேரை சொல்லலாம். உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் சார் சொல்லலாம், அடுத்தது ராகவா லாரன்ஸ் சார் சொல்லலாம், அது மாதிரி ராம்சரண் சார் சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்க கூகுள்ல இமேஜஸ் எடுத்து பார்த்தா கூட தெரியும், அவங்க இந்த முத்திரையை பயன்படுத்தி தான் எந்த இடத்துலயுமே உட்கார்ந்துருப்பாங்க. எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வசிய சக்தி, எல்லாரும் பாக்குறவங்க அவங்கள பாக்குறதுக்கான ஒரு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தை அவங்க பக்கம் வந்து தேவையானதை பூர்த்தி செய்யறதுக்கான ஆற்றலை உண்டு பண்ணி கொடுக்கும். இதை இதை மாதிரி அமாவாசை வெள்ளிக்கிழமை நாள்ல மட்டும்தான் செய்யணும்னு கிடையாதுங்க, எல்லா நாள்லயுமே செய்யலாம். ஆனா இன்றைய நாள்ல நீங்க செய்யறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான கூடுதல் பலனை கொடுக்கும். ரொம்ப எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்த்திருக்கிறோம். நீங்க இதை தவறாம செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும்.